அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்றைக்கி நம்ம மதுரையில் ஒரு முக்கியமான சாலையில் தான் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை பற்றி ஏற்கனவே ஒரு காணொளி வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நம்ம ஊமச்சிகுளம் பாலத்துலேருந்து லெஃப்டில் எடுத்தோம்னா வாடிப்பட்டி ரோடுக்கு ஒரு ஃபோர் வே போட்டிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ரைட் எடுத்து மேலூர் ரோடுக்கு வந்து போக போகிறோம். ஸோ இதுதான் அந்த பாலம். ஊமச்சிகுளம் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் ஒரு பாலம் போயிட்டு இருந்துச்சு. இந்த கட்டுமான வேலைகள் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நம்ம ஊமச்சிகுளத்தில் வந்து நம்ம வாடிப்பட்டி வர போட்டிருந்தோம். இப்போ வந்து ஊமச்சிகுளத்துலேருந்து அங்கே நம்ம சிட்டம்பட்டி வர போகிறோம், மேலூர் சிட்டம்பட்டி வர போகிறோம். ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக வந்து அமைச்சிருக்காங்க. முந்நூற்றி இருபது கோடி செலவில் அந்த வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட் கிடையாது. இந்த ரோடு எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மேலூர் சைட் போய் போடுங்கண்ணா ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இந்த ஃபோர் வே வேலைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். ரோடு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ரோடுமே வந்து ரொம்ப பசுமையான ஏரியாக்குள்ளே தான் இந்த ஃபோர் வே வந்து போயிட்டுருக்குன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம ஒத்தக்கடை யானை மலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப பிரபலமானது யானை மலை. அவ்வளோ அருமையாக வந்து தெரியுது. இந்த ரோட்டில் நீங்கள் பயணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வந்து தெரியுது. போகிற வழி பூரா குளங்கள், வலது பக்கமும் இடது பக்கமும் வந்து நிறையா குளங்கள் இருக்குது. நம்ம போன டைமிங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருந்தது. ஃபோட்டோ ஷாட்டு நிறையா பசங்க வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன சின்ன குறுங்காடு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அங்கே போய் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காதீங்க. பைக்ஸில் போய் வந்து ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனப்போ ஒருத்தர் வந்து வீடிங் பண்ணிவிட்டு ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த தவறுலாம் பண்ணாதீங்க. எந்த நேரத்தில் என்ன ஆகும்ன்றது தெரியாது. தயவுசெய்து வந்து அதை தவிர்த்துருங்க. ரொம்ப ஒரு அருமையாக இருந்தது இந்த ரோட்டில் பயணம் பண்ணும்போது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பக்கம் நான் சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் குளங்கள் நிறையா இருந்தது. நிறையா பசங்க வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. நாம் போனது வந்து ஜனவரி மாதம். இந்த வீடியோவில் நிறையா காமிச்சிருப்பேன். இந்த இப்போ கூட இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது. இன்னும் சிறிது தூரம் போனீங்கன்னா வந்து யானைமலை அவ்வளோ அற்புதமாக வந்து தெரியுது. நம்ம அழகர் கோயில் ரோடு இருக்கு இல்லையா, அருமனூர் பக்கத்தில் வந்து இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. அங்கேருந்து அப்படியே நம்ம வந்து மேலூர் போயிடலாம். அந்த அருமனூர் ஜங்ஷனுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்னேன்ல, அந்த பாருங்க யானைமலை எவ்வளோ அற்புதமாக தெரியுது. இன்னும் சிறிது தூரம் போனீங்கன்னா யானைமலை மிக அருகில் வந்து நன்றாகவே வந்து தெரியும். எண்டு யானைமலைக்கு பின்னாடி இருக்க எண்டு முதற்கொண்டு நல்லாவே தெரியும். ஸோ இந்த இடது பக்கம் போனீங்கன்னா அழகர் கோவிலுக்கு போயிடலாம். இடது பக்கம் திரும்பினீங்கன்னா அழகர் கோவில் மெயின் ரோடுக்கு நம்ம போயிடலாம். அரும்பனூர் பக்கத்தில் இந்த ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகிடுது கரெக்டாக.
ஸோ இந்த பாலம் எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா மேலூருன்னு சொல்லக்கூடாது, டோல்கேட் அருகில் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுது. சிட்டம்பட்டி டோல்கேட்டுக்கு முன்னாடி வந்து ஜாயிண்ட் ஆகிடுது. நீங்கள் மேலூர் போகணும்னா கண்டிப்பான முறையில் வந்து டோல்கேட்டை வந்து கிராஸ் பண்ணி தான் போகணும். ஸோ நீங்கள் சிட்டியில் இருந்து வெளியேறுவதற்கு ஒரு அருமையான ரோடுன்னு கூட சொல்லலாம். நம்ம தல்லாகுளத்துலேருந்து நம்ம தல்லாகுளம் சின்ன சொக்கிகுளத்துலேருந்து நத்தம்பாலத்தில் ஏறி ஊமச்சியில் வந்து இறங்கி திரும்ப ரைட் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம மேலூருக்கு வந்து போயிடலாம். சென்னை திருச்சிக்கு போகிறவங்க ரொம்ப ஈஸியாகவே இந்த ரோட்டில் வந்து போயிடலாம். நீ என்னடா எப்படி சொல்கிற அப்படின்னு கூட கேட்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நேராக நத்தம்பாலத்துலேருந்து நேராக துவரங்குறிச்சி போனீங்கன்னா அங்கே ஒரு டோல்கேட் இருக்குது. அது கொஞ்சம் காஸ்ட்லி இந்த டோல்கேட். பட் இதில் வந்து ரைட் எடுத்து நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா திருச்சி ஃபோர் வே வந்துடும். இது நம்ம சிட்டம்பட்டி டோல்கேட் வந்து கொஞ்சம் கம்மி தான். அந்த டோல்கேட்டை வந்து கனெக்ட் பண்ணுறப்ப இந்த டோல்கேட் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு தொண்ணூறு சதவீதம் வேலைகள் வந்து முடிஞ்சிச்சு. நாங்கள் போனப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது, ரொம்ப அருமையாக போட்டிருந்தாங்க. ஒரு சில வேலைகள்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த பஸ் ஸ்டாப் வேலைகள்லாம் வந்து பஸ் ஸ்டாப்லாம் வந்து இப்போ தான் வந்து அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிழற் கூட இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இப்போ தான் அமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரோட்டில் யாராச்சும் பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.